அப்பனே முருகா, இன்னைக்கு நாளே நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாரும் ஆரோக்கியமா நல்லா இருக்கணும். முருகா, உன்னை இங்க வந்து பார்த்து பேசிட்டு போனாதான் இன்னைக்கு நாளே நல்லா இருக்கு. என்னைக்கு மாதிரி இன்னைக்கும் நல்லபடியாவே முடியணும். என்ன காலையிலே நம்ம வீட்டுக்கிட்டே ஏதோ கார் வந்திருக்க மாதிரி இருக்கே. நம்ம வீட்டு முன்னாடி தான் நிக்கி, ஆனா நம்ம வீட்டுக்கு யாரும் வந்த மாதிரி தெரியலையே. யார் காரா இருக்கும்? காலையில யார் வந்திருக்காவ? நிச்சயதார்த்தத்துக்கு வரக்கூடியவங்கன்னா நேத்தெல்லாம் வந்திருக்கணும். இன்னைக்கு இது யாரு? கீழே போய் பார்க்கணுமா? சரி, யாராவது காருக்குள்ளேருந்து இறங்குறாங்களான்னு பார்த்துட்டு அப்புறமா போகலாம். என்ன காரு ரொம்ப நேரமா நம்ம வீட்டு முன்னாடியே நிக்கி, உள்ள இருந்து யாரும் இறங்குன மாதிரியும் தெரியல. கீழே போய் பார்க்கலாமா வேண்டாமா? இவ்வளோ காலங்காத்தாலே யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. கார் வேற போயிட்டு அட்ரஸ் எதுவும் பார்த்து வந்திருப்பாங்களோ?
ஏக்கோ, பால் பால்.
ஆ, என்ன வாரப்பா தம்பி, என்ன வாரேன், ஒரு நிமிஷம் இரு.
ஏக்கா சீக்கிரம் வாங்கக்கா, லேட் ஆயிட்டு.
ஆ, என்ன வந்துட்டு வந்துட்டு.
ச்சே, என்ன இந்த அக்கா இப்படி லேட் பண்ணிட்டு இருக்கு? அடுத்த வீட்டுக்கு போகணுமே, இன்னைக்கு வேற பால் கொண்டு வர லேட் ஆயிட்டு. இன்னைக்கு எல்லாரும் பிடிச்சி வச்சு கிளி கிளின்னு கிளிக்க போறாங்க. ஏக்கா என்னக்கா இப்படி லேட்டாக வரீங்க? ஏற்கனவே லேட் ஆயிட்டக்கா, அதனால தான் நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன்.
ஆ சாரிப்பா, என் குடு.
இந்தாங்கக்கா.
தம்பி, நீ வர்றதுக்கு முன்னாடி ஒரு கருப்பு கலர் கார் ஒன்று இங்கே நின்னுச்சு பாத்தியா?
ம் ஆமாக்கா பார்த்தேன், இப்போதான் போச்சு முன்னாடி.
தம்பி, உள்ள யார் இருந்தான்னு பாத்தியாப்பா?
இல்லைக்கா நான் பார்க்கல. ஏன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ?
ம் தெரிஞ்சவங்களா இருந்தா நான் ஏன் உன்கிட்ட கேட்க போறேன்?
தெரியலக்கா.
சரி சரி, காரு ரொம்ப நேரம் வீட்டு முன்னாடியே நின்னுச்சா, அதை யார் என்னன்னு தெரியலையே, ஒரு வேளை நீ பார்த்துருப்பியோன்னு கேட்டேன்.
இல்லைக்கா, நானே பால் கொண்டு வர லேட் ஆயிட்டுன்னு அவசர அவசரமாக வந்துட்டு இருந்தேன், நான் கவனிக்கல. ஏக்கா இந்த மாதம் உள்ள பால் பைசா இருக்கா?
ஐயா, நான் டேபிள் மேலே எடுத்து வச்சிருந்தேன் மாட்டுக்க, நின்னுக்க நான் எடுத்துட்டு வரேன்.
இல்லைக்கா எனக்கு லேட் ஆயிட்டு, நான் சாயந்தரம் வரும்போது வாங்கிக்கிட்டேன்.
அப்படியா? ஆ சரி சரி, அப்போ சாயந்தரம் வரும்போது கூட 1 லிட்டர் பால் கொண்டு வா.
ஆ சரிக்கா, நான் கொண்டு வரேன், வரும்போது பைசா வாங்கிக்கிட்டேன்.
ஆ சரிப்பா தம்பி.
பால் பால்.
சரி, கார் இந்த பக்கம் தானே போச்சு, யாராவது பார்த்துருப்பாவ. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போகும்போது சொல்லும், நம்ம போய் டீயை போட்டு குடிப்போம்.
என்ன உமா, காலையில் சாமி கும்பிட்றதுக்குன்னு மேலே போனேன், அப்புறம் அவசர அவசரமாக வெளியே ஓடினேன், இவ்வளோ நேரம் கழிச்சு வர?
அது ஒன்றும் இல்லைங்க, பாலுக்காரன் வந்தான், கொஞ்சம் லேட் ஆயிட்டான் போல இருக்கு, இப்போ தான் கொண்டு வந்தா, அந்த போய் வாங்கிட்டு வரேன்.
எப்போ மேலே சாமி கும்பிட போனால் 5 நிமிஷத்தில் கீழே வந்துருவியே, இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட் ஆயிட்டு?
அது ஒன்றும் இல்லைங்க, காலையிலே சாமி கும்பிட்டுட்டு ஏதோ நம்ம வீட்டு முன்னாடி கார் சத்தம் கேட்குதே அப்படின்னு எட்டி பார்த்தே ஒரு கருப்பு கலர் கார் ஒன்று நின்னுச்சு.
ஊருக்கு யாராவது வந்திருப்பாவ, காரு வந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
அது இல்லைங்க, கார் நம்ம வீட்டு முன்னாடியில இவ்வளோ நேரம் நின்னுச்சு. அதனால தான் நான் டெரஸ்ல இருந்து பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் நின்னுச்சு, அதுக்கப்புறம் மெதுவாக போயிட்டு.
நம்ம வீட்டு முன்னாடியா?
ஆமாங்க, இல்லைன்னா நான் பார்ப்பேனா? ரோட்ல காரு வரும் போகும். நம்ம வீட்டு முன்னாடியே கொஞ்ச நேரம் நின்னுச்சு. யாரும் அட்ரஸ் வந்து கேட்ட மாதிரியும் தெரியல. அந்த இது நானும் கீழே போய் யாருன்னு பார்க்கலான்னு மெதுவாக கீழே வரலான்னு இருக்கும்போது காரு மெதுவாக அந்த கோயில் பாதைக்கு போயிட்டு.
ஆ, ஊருக்குள்ள யாராச்சும் வந்திருப்பாவ, அது நம்ம வீட்டு முன்னாடி நின்று இருக்கும், நீ பார்த்துருப்ப. சரி, பால் என்ன இப்பதான் கொண்டு வந்திருக்கானா?
ஆமாங்க, எனக்கு கொண்டு வரதுக்கு லேட் ஆயிட்டா. இருங்க, ஒரு 2 நிமிஷம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி.
ஒரு காஃபியை போட்டு குடிச்சாதான் அடுத்த வேலையே சுறுசுறுப்பாக நடக்கு.
அதுக்குள்ளே மணி 6 ஆயிடுச்சா? நம்ம வேற இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தோமே. சரி ஓகே, நம்ம போய் குளிச்சுட்டு வருவோம். கடவுளே, என் மனசில் உள்ள எல்லா குழப்பமும் இன்னைக்கோட தீர்ந்துடணும். என் பாஸ்ட் லைஃப்பில் நடந்த எந்த விஷயமே எனக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. எல்லாமே மறந்துட்டு அம்மா அப்பா எனக்காக சூஸ் பண்ண லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். என் கண்ணு முன்னாடி என் பாஸ்ட் லைஃப்பில் நடந்த எதுவுமே வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது, யாரோட ஞாபகமும் வரக்கூடாது. முருகா, எப்போவுமே என் கூடவே இரு. சரி, கோயிலுக்கு என்ன ட்ரெஸ் போட்டுட்டு போகலாம்? ரெட் கலர் சுடிதார் போடலாம், அதுதான் அழகாக இருக்கும். நேற்று அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேனே, திருப்பி எனக்கு கால் பண்ணவே இல்லை. ஏன் பண்ணலை? ஒரு வேளை ஆஃபீஸ் வேலையாக பிஸியாக இருப்பாங்களோ, இல்லைன்னா கல்யாண வேலையாக பிஸியாக இருப்பாங்களா இருக்கும். இன்னைக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்கணும். சரி, நம்ம டக்குன்னு போய் குளிச்சுட்டு வருவோம். அம்மா என்ன இது வரைக்கும் காஃபியே எடுத்துகிட்டு வரல?
ஏ அம்மா, இது என்ன உறக்கம்? பாம்பு நெளியிற மாதிரி நெளிஞ்சுக்கிட்டுலாம் படுத்திருக்கா. ஏ சாரு, ஏ சாரு, ஏட்டி.
ஆ ஏம்மா சும்மா இருமா, உறங்கிட்டு கொஞ்ச நேரம்.
ஏட்டி, ஒரு வீட்டுக்கு கல்யாணமாகி போற பொண்ணு தானே நீ, இப்படி கடந்து உறங்கிட்டு இருக்கியடி, பொம்பளை பிள்ளையா நீ? ஏடி காஃபி கொண்டு வந்திருக்கேன், எந்தின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏம்மா கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு நான் கிடையாதும்மா, அக்கா தான். அவ ரூமில் போய் அவளே எழுப்பி விடு. ஏம்மா என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏம்மா அடிச்சுட்டே இருக்க காலங்காத்தாலே?
ஏடி, உனக்கு எந்திரிச்சு இந்த பல்ல தேய்ச்சி இந்த காஃபியை குடின்னு சொல்லிட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளை மாதிரியே இருக்க நீ. ஒரு வீட்டுல பொம்பளை பிள்ளையில போய் பாரு, எல்லாரும் எந்திரிச்சு காலையில குளிச்சு என்ன அழகா ரெடியா நிப்பாங்கன்னு.
ஏம்மா என்ன நீ அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பேசாதம்மா, எனக்கு எரிச்சலாக வருது. காஃபி தானே அந்த டேபிள் வச்சுட்டு போ, நான் பல்ல தேய்ச்சிட்டு குடிச்சிக்கேன்.
ஏடி காஃபி ஆறிக்கிட்டே இருக்கு, எந்தின்னு சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒன்னெல்லாம் ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன பாடுபட போறேனோ தெரிய மாட்டேங்குது.
ஏம்மா ஒரு 10 நிமிஷமா, காலையில எழுப்பி விடாதம்மா, அதான் காலேஜ்லாம் படிச்சு முடிச்சாச்சுலாம்.
ஏட்டி படிப்பு முடிச்சாச்சுன்னா அடுத்தது வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் பண்ண கற்றுக்கணும். ஒரு 2-3 வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்ததோடி அங்கே போயிட்டு ஒண்ணுமே தெரியாம பறக்க பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடிச்சு திருப்பி விரட்டி விட்டுருவாங்க. ஏட்டி சொல்லிக்கிட்டே இருக்கேன், திருப்பி படுத்து உறங்க. நானும் அப்பாவும் காவிய வீட்டுக்கு போகிறோம் டி. அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கவல்ல, போய் பார்த்துட்டு வந்தோம்ல, அதனால நாங்கள் போக போறோம். இது காவியா வீட்டுக்கா?
ஏம்மா, காவியா வீட்டுக்கு போக போறீங்க?
ஆமாட்டி, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம். நம்ம இந்த நிச்சயதார்த்தம் வேலை பிஸியாக இருந்ததுனால போய் பார்க்க முடியல. அதனால நானும் அப்பாவும் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். நீ வாரியா எங்க கூட?
ஐயோ, காவியா வீட்டுக்கு நானும் ஆதியும் தானே போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்ல வேலை அம்மா இப்பயாவது சொல்லிச்சு. இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே நிற்கும் போது இவங்க வந்தாங்கன்னா என்ன ஆகும்? இப்போ தான் எனக்கு ஞாபகமே வருது, காலேஜ் வேற ஒரு விஷயமா போக வேண்டியது இருக்கேன். என்ன அங்கேருந்து தானே பிக்கப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நல்ல வேலை, மறந்து போய் படுத்தே கிடந்திருக்கேன்.
ஏட்டி, என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா.
நீ காவியா வீட்டுக்கு வாரியா?
அது இல்லைம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜில் முக்கியமான ஒரு வேலை இருக்குது. நான் காலேஜ் போயிட்டு அப்புறமா நான் அவளை போய் பார்த்துக்கிட்டேன்.
சரியா போச்சு, காலேஜ் போக வேண்டிய வேலை இருக்கு. ஆனா படுத்து நல்லா உறங்கிட்டு கிடப்ப.
மறந்தே போயிட்டேம்மா. நீ காஃபி தான் நான் குடிச்சிட்டு போய் ரெடி ஆவேன். ஏம்மா, நீயும் அப்பாவும் எப்பம்மா போக போற?
இது காலையில அப்பாக்கு ஏதோ வேலை இருக்கா, அதனால மத்தியானம் சாப்பிட்டு வருவேன்னு சொன்னாரு வீட்டுக்கு. சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே போகணும். மறுநாளைக்கு நாளைக்கு கார்த்திகை தீபம்லாம் வரும்போது கொஞ்சம் விளக்கெல்லாம் வாங்கிட்டு வரணும். அப்புறம் சாமிக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வருவோம்.
எம்மா, சாயந்தரம் தான் போக போறீங்களோ?
ஆமாட்டி, ஏன் நீ வரியா?
இல்லைம்மா, நான் காலேஜ்க்குலாம் போகிறேன். வரும்போது ஒரு வேளை லேட் ஆயிரும். நீ அப்பாவும் போயிட்டு வா.
சரி சரி, நீ காஃபி குடிச்சிட்டு போய் குளிக்கிற வழியை பாரு, காலேஜ்க்கு லேட் ஆயிரும்.
ஆ சரிம்மா, சரி சரி.
இல்லையோ, எப்படிதான் இருக்கு, என்ன லட்சணமா வளர்த்து விட்டுருக்கேன்.
இவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி எப்போ வருவீங்கன்னு கேட்டு பார்க்கலாம். காலேஜுக்கு போயிட்டு ஹால் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துட வேண்டியதான். அம்மா மத்தியானத்துக்கு மேலே தானே போகும், நம்ம அதுக்குள்ளே அங்கே போயிட்டு வேண்டியதான். சரி, ஒரு மெசேஜ் போட்டு பார்ப்போம். ஒரு குட் மார்னிங்கை போட்டு விடுவோம். Good morning.
இன்னைக்கு சாருவை மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் காவியா வீட்டுக்கு போகிறதுக்கு. வீட்டில் என்ன சொல்லிட்டு போகிறதுன்னு தெரியலையே. கண்டிப்பாக வெளியே போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்பாவ. யாரு காலங்காத்தாலே மெசேஜ்? நமக்கு யார் மெசேஜ் பண்ண போறாவ? காலங்காத்தாலே எவனாவது குட் மார்னிங் மெசேஜை போட்டு விட்டுருப்பான். அட, சாரு மெசேஜ் பண்ணியிருக்கான். <laughs> இவளும் குட் மார்னிங் தானா? சரி, நமக்கு பழக்கம் இல்லாத விஷயம்தான், இருந்தாலும் ஒரு குட் மார்னிங்கை தட்டி விடுவோம்.
ஐ, காலையிலே ரிப்ளை வந்துட்டு <laughs> குட் மார்னிங் தான் அனுப்பியிருக்காங்க. சரி, கேட்டு பார்ப்போம் எத்தனை மணிக்கு வருவாங்கன்ட்டு. என்ன மறுபடியும் எதுவும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க? இன்னைக்கு காவியா அம்மாவை பார்க்க போகணும்னு சொன்னீங்க, எத்தனை மணிக்கு காலேஜ் கிட்ட வரணும்? <laughs> அப்போ அவங்களுக்கும் ஞாபகம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு வர சொல்லலாம்? எப்படியும் நமக்கு ஒரு 11 மணிக்கெலாம் ஹால் டிக்கெட் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுறது? ஒரு 12 o'clock வர சொல்லுவோம். வேண்டாம், காலேஜ் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக ஹால் டிக்கெட் வேணும் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு போவோம். ஒரு 11 மணிக்கே வர சொல்லுவோம்.
என்ன 11 மணிக்கு வர சொல்லுதா? நான் காலங்காத்தாலே போனோம்ல நினைச்சேன். அது வரைக்கும் வீட்டில இருந்து நம்ம என்ன பண்றதுக்கு? பேசாம அவ காலேஜ் கிட்ட போய் நிக்கட்டுமான்னு கேட்டு பார்ப்போம்.
என்ன இது, சீக்கிரமாகவே காலேஜ் கிட்ட வந்து நிற்கட்டுமான்னு கேட்குறாங்க. ஐயோ, யாராவது பார்த்தா பிரச்சனையாயிருமே.
<laughs> யாராவது பார்த்தாங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடும். அதனால நீங்க 11 மணிக்கே வாங்க. என்ன பண்றது, நமக்கு வேற இன்னைக்கு வேற வேலை இல்லை. காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வீட்டில இருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். லேட்டாக போனால் கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன பண்ணலாம்? பேசாம நாமளே அவங்கள ட்ராப் பண்ணலாமான்னு கேட்டு பார்ப்போமா? சே, ஃப்ளோட் பண்ற மாதிரி இருக்கோ. பரவாயில்ல, கேட்டு பார்ப்போம்.
நானே உங்களை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன். நீங்கள் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு அப்புறமா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காவியா வீட்டுக்கு போவோம். ஐயோ, இவங்களே ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, வேண்டான்னு சொன்னால் எதுவும் நினச்சிப்பாங்களோ? நம்ம பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எல்லாம் ஏறினாலே பிரச்சனை ஏறும். நம்ம வேற டூ வீலர் எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணுறதுக்கு? சரி, இன்னைக்கு நம்ம காலேஜ்க்கு பஸ்லேயே போயிருவோம். பஸ் ஸ்டாண்டுக்கே வர சொல்லிடுவோமா? சரி, சொல்லுவோம்.
என்ன, பஸ் ஸ்டாண்டு கிட்ட நான் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் அங்கேயே வந்துருங்க. ஏய் ஜாலி ஜாலி, அப்போ நம்மளே உங்களை காலேஜில் ட்ராப் பண்ணலாம். சரி, அப்போ போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிருவோம்.
அப்போது நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க. நீங்கள் கிளம்பும்போது ஒரு மிஸ் கால் கொடுங்க, நான் கரெக்டாக அங்கே வந்துடுவேன். <laughs> ஓகே, சரி, நம்மளும் போய் ரெடி ஆகும். இன்னைக்கு காலேஜ்க்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போகலாம்? நம்ம கிட்ட இருக்கிறதுலே நல்ல சூப்பரான சுடிதார் தான் போட்டுட்டு போகணும். சே, இந்த காலேஜில் வர மாடர்னான ட்ரெஸ்ஸை அலோவ் பண்ண மாட்டாவ. என்ன பண்ணுறதுக்கு? இருக்கிறதுலே நல்ல சூப்பராக இருக்கிற ஒரு சுடியாக போட்டு போவோம். நமக்கு பிடிச்ச கலரு ஒயிட்டு. பிளாக் போடலாமா ஒயிட் போடலாமா? நம்மக்கிட்ட இருக்கிறதுலே அந்த பிளாக் கலர் சுடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேண்டாம், ஒயிட்டே போடலாம். ஏட்டி, இன்னுமா அந்த காஃபி குடிச்சிட்டு இருக்கேன்? ஐயா, காஃபி வேற ஆறிப்போச்சே. இப்போ போய் சூடு பண்ணி தண்ணி கேட்டால் அவ்வளோதான்.